ஒரு ஒரு பேரண்ட்டும் நம்மளுடைய குழந்தைங்களுக்கு கண்டிப்பா கொடுக்க வேண்டிய ரெண்டு முக்கியமான சொத்துக்கள் இருக்கு. நான் சொல்ல போறது பணம் காசு சொத்தெல்லாம் கிடையாது. ஏன்னா நீங்க உழைக்கிறீங்க, நீங்க சம்பாதிக்கிறீங்க, அனுபவிங்க, அதை கொடுக்கறது அதெல்லாம் நல்லது. ஆனா அதையும் தாண்டி ரெண்டு முக்கியமான சொத்துக்கள் நம்மளுடைய நம்மளுடைய குழந்தைங்களுக்கு ஒரு ஒரு பேரண்ட் கொடுக்கணும். நம்பர் ஒன், நிறைய புண்ணியத்தை நம்ம சம்பாதிச்சு அதை அவங்களுக்கு கொடுக்கணும். நீங்க யோசிப்பீங்க எப்படி புண்ணியத்தை கொடுக்க முடியும்னு. நம்மளுடைய பெரியவர்கள் நிறைய தடவை சொல்லியிருக்காங்க, முன்னோர்கள், நம்மளுடைய அதாவது அப்பா அம்மாவுடைய புண்ணியம் குழந்தைங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா போகும். ஸோ அவங்க பிற்காலத்துல நல்லா இருக்கணும் அப்படின்னா நீங்க நிறைய புண்ணிய காரியங்கள் பண்ணுங்க, நிறைய பேருக்கு டொனேட் பண்ணுங்க, ஹெல்ப் பண்ணுங்க, நீங்க நிறைய புண்ணியம் சேர்க்கலாம். அதுல உங்க குழந்தைங்களையும் சேர்த்துக்கோங்க. அந்த மாதிரி ஏதாவது ஒரு ஆக்டிவிட்டியில இன்வால்வ் ஆனீங்கன்னா ஸோ அதில் அவங்களுக்கு அது ரோல் மாடல் ஆகும். நம்பர் டூ, குழந்தைங்களுக்கு ஏதாவது ஒரு விதத்துல ஆன்மீகத்தை கொஞ்சம் கொஞ்சமா கொண்டு வாங்க. உங்க குடும்பத்துக்குள்ள ஏதாவது ஒரு விதமான ரிலீஜியஸ் பிராக்டிஸ், பிரேயர், பஜன், இல்லை ஏதாவது ஒரு விதமான ஒரு ஸ்பிரிச்சுவாலிட்டியை உள்ள கொண்டு வந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா குழந்தைங்களுக்கு அது புரிய ஆரம்பிக்கும். இந்த ரெண்டு சொத்துக்களை நம்ம குழந்தைங்களுக்கு கொடுத்தோம் அப்படின்னா இதுதான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் மிகப்பெரிய சொத்துன்னு நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க? காமெண்ட் பண்ணுங்க. Thank you.